வீரா சீரியல் நாளைக்கான எபிசோடுக்கான ரிவ்யூ பார்க்கலாம். என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க.
கடையில் எல்லா கணக்கு வழக்கையும் பார்த்துட்டு எல்லாமே கரெக்டாக இருக்குது, எங்களுக்கு தப்பான இன்ஃபர்மேஷன் வந்திருக்கு, அதனால தான் ஒரு டவுட்டை கிளியர் பண்ணிக்க தான் இங்கே வந்தோம். நாங்கள் தான் வருஷம் வருஷம் எல்லாத்தையுமே கரெக்டாக பண்ணிடுவோமே அப்படின்னு ராமச்சந்திரன் சொன்னோன்னே, இந்த தடவை மட்டும் ஏன் அப்படி வந்து தப்பாக யாரோ இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்காங்கன்னு சொல்கிறீங்களே அப்படின்னோடனே, ஆமாம் ஒரு லேடி வந்து பேசினாங்க, அதனால தான் நாங்கள் என்னென்னு எங்கள் கடமையை செய்யணும் அப்படிங்கிறதுனால தான் வந்தோன்னொன்னே ஒரு டவுட்டு தான், அதை கிளாரிஃபை பண்ணிட்டோம், நீங்கள் இனிமேல் வந்து ஷட்டரெல்லாம் ஓப்பன் பண்ணிவிடுங்க அப்படின்னு சொன்னோன்னே கடையை விட்டு அவங்கெல்லாம் வெளியில் போயிடுறாங்க. அதுக்கப்புறம் இந்த பக்கம் மாறனை காமிக்கிறாங்க. ஸ்டேஷன் கான்ஸ்டபிள் மாறன்கிட்ட உன் பேர் என்ன அப்படின்னு கேட்டோன்னே, என் பேர் தெரியாமலேயே இங்கே வந்து என்னை கூப்பிட்டுட்டு வந்தீங்க, வந்து எவ்வளோ நேரம், 3 மணி நேரமாக உட்காந்துருக்கேன், உங்கள் இன்ஸ்பெக்டருக்கு என் பேர் தெரியும் நல்லா அப்படின்னோடனே, என்ன நக்கலாக பேசுகிறியா அப்படின்னு அந்த கான்ஸ்டபிள் கேட்டோன்னே, இங்கே பாருங்கள் சார், இவன் பேர் கேட்குறதுக்கு நக்கலாக பேசிகிட்டு இருக்கான் அப்படின்னோடனே, என்ன உனக்கு பிரச்சனைன்னா, நீங்கள் தான் சார் என்ன கூப்பிட்டு வந்திருக்கீங்க விசாரணைன்னு, ஆனால் ஒன்றுமே விசாரணை ஆரம்பிக்கலை அப்படின்னோடனே, எதுக்கு கூப்பிட்டு வந்தீங்க அப்படின்னு மாறன் கேட்டோன்னே, ஏன் கொலை பண்ணனா சொல்லு அப்படின்னோடனே, அது கொலையே கிடையாது ஆக்சிடென்ட்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன், திரும்ப திரும்ப கொலைன்னு சொல்கிறீங்களே அப்படின்னோடனே, இங்கே பாரு எனக்கு சின்னதாக டவுட்டு இருக்குது அதில், அதனால தான் உன்னை அரெஸ்ட் பண்ணி கூப்பிட்டு வந்திருக்கேன் நானே. சரி அப்போ விசாரணையை முடித்து என்னை உடனே அனுப்புங்கன்னோடனே, சாருக்கு ரொம்ப அவசரமா அப்படின்னு சொல்லிட்டு, ஐயோ கான்ஸ்டபிள் அவனை லாக்கப்புள்ள வச்சு விசாரிக்கணும் அப்படின்னு போட்டு அடி அடின்னு எதுக்குடா வந்து கொலை பண்ண அப்படின்னு அடிக்கிறாங்க. நான் கொலையே பண்ணலை, என்னை வந்து நீங்கள் ஏன் அடிக்கிறீங்க அப்படின்னு சொன்னோன்னே, அதுக்கப்புறம் அடி வெளுத்து எடுத்துடுறாங்க. இந்த பக்கம் வீரா, கார்த்தி, வள்ளி 3 பேரும் ஸ்டேஷனுக்கு வந்து பார்த்தோன்னே, அவனை ஏன் இந்த மாதிரிலாம் அடிக்கிறீங்க அப்படின்னு வள்ளி வந்து அழ ஆரம்பிக்கிறாங்க. சார் நீங்கள் பண்ணுறது ரொம்ப பெரிய தப்பு, அவன் என்ன தப்பு பண்ணான், விசாரணைன்னு சொல்லி கூப்பிட்டுட்டு வந்து இங்கே அடிக்கிறீங்களா அப்படின்னோடனே, எதாக இருந்தாலும் லீகலாக போய் பார்த்துக்கயா அப்படின்னோடனே, சரி நாங்கள் லாயரோட வரோம் அப்படின்னு கார்த்தி சொன்னோன்னே, அவன் அந்த மாதிரி தப்பெல்லாம் எதுவும் பண்ணியிருக்க மாட்டான்னு வீரா சொன்னோன்னே, ஏம்மா எல்லாம் உங்கள் குடும்ப நல்லதுக்கு தான் இந்த கேஸை வந்து நான் விசாரிக்கிறேன், உன் அண்ணன் தானே பாண்டியன், அந்த கொலை வழக்கை தானே நான் கேட்குறேன் அப்படின்னோடனே, அது கொலை கிடையாது அப்படின்னு சொன்னோன்னே, என்னம்மா கொலை பண்ணவனோடே வந்து வாழ்ந்துக்கிட்டு இருக்கே நீ, நியாயமாக அவனை நீ பிடிச்சி கொண்டு வந்து ஜெயிலில் ஒப்படைச்சிருக்கணும், இப்படி நீ அவன் கூடவே இருக்கியே அப்படின்னு கேட்டோன்னே வீராவுக்கு வந்து ஒன்றுமே பதில் சொல்ல முடியாமல் போயிடுது. அதுக்கப்புறம் சரி இங்கே நம்ம நிற்க வேணாம் அப்படின்னு 3 பேரும் வெளியில் வந்துடுறாங்க. அங்கே வீட்டுக்கு போனோடனே வள்ளி பூஜை அறையில், என்ன மாறன் வந்து யாருக்கும் எந்த தப்பும் பண்ணது கிடையாது, அவன் ரொம்ப நல்லவன், அவனுக்கே கஷ்டத்துக்கு மேலே கஷ்டம் வருது, இந்த மாதிரி அவன் நிம்மதியாகவே இருக்க முடியாமல் போயிடுது அப்படின்னு சொல்லி அழுதுகிட்டு இருக்காங்க. வீரா அந்த இடத்துல அழாதீங்க, எல்லாம் வந்து மாமா வந்தோடனே பேசிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. டேய் கார்த்தி ஃபோன் பண்ணி கேளுடா, அண்ணன் கடையிலேருந்து கிளம்பிட்டாரா அப்படின்னு கேட்டோன்னே, இப்போ தான் ஃபோன் பண்ணால் கடையை மூடிட்டு வந்துக்கிட்டு இருக்காங்களாம் எல்லோரும், இப்போ வந்துடுவார் அப்படின்னோடனே கரெக்டாக வந்து ராமச்சந்திரன் உள்ளே என்ட்ரி ஆகுறாரு.
இப்போ ராமச்சந்திரனை ஓடி போய் பிடிச்சிக்கிட்டு நம்ம மாறனை வந்து போலீஸ் அரெஸ்ட் பண்ணிட்டு போயிட்டாங்க அப்படின்னோடனே, அவன் என்ன தப்பு பண்ணான் அப்படின்னோடனே, இது பாண்டியன் கொலையை பண்ணிட்டான் பாண்டியனை அப்படின்னு சொல்லி அரெஸ்ட் பண்ணிட்டு போயிருக்காங்கன்னோடனே, அதுதான் ஆக்சிடெண்ட்டுன்னு சொல்லி அப்போவே முடிஞ்சிருச்சே அப்படின்னோடனே வீரா சொல்கிறாங்க, உங்கள் பையன் கொலை பண்ணியிருப்பாங்கன்னு சொல்லி இன்ஸ்பெக்டர் சொல்கிறாங்க, நீங்கள் வந்து அதை நம்புறீங்களான்னோடனே, அவன் வந்து கோவக்காரன்தான், கொலை பண்ணுற அளவு கெட்டவன்லாம் கிடையாது, அதுக்கு தான் நான் படித்து படித்து சொன்னேன், அவன்கிட்ட வந்து எப்பயும் வந்து கோவப்படாமல் கொஞ்சம் பொறுமையாக இரு, கவனமாக இருக்கணும்னு. அவன் கேட்டானா என்றைக்கோ செஞ்ச ஒரு சின்ன தப்பு வந்து இன்றைக்கி எப்படி வந்து நிற்கிது பத்தியா அப்படின்னோடனே, அவன் எதுவுமே செய்யலை, இதுக்கெல்லாம் அவன் இதை செய்யவே இல்லை அப்படின்னு வள்ளி சொல்ல ஆரம்பிக்கும்போது கரெக்டாக வந்து ராகவன் தடுத்துடுறாரு. அத்தை நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, அவன் வந்து கண்டிப்பாக அவனை வெளியில் எடுத்துடலாம் அப்படிங்கிற மாதிரி தடுத்து விட்டுறாரு. அதுக்கப்புறம் எல்லாருமே ஸ்டேஷனுக்கு கிளம்பி போகிறாங்க.
கார்த்தி, அப்பா இங்கே பார்த்தீங்களா மாறனை எப்படி அடிச்சிருக்காங்க பார்த்தியா அப்படின்னோடனே லாயரை கூப்பிட்டு போயிருப்பாங்க. எப்படி நீங்கள் அரெஸ்ட் பண்ணீங்க, உங்களுக்கு ஏதாவது அரெஸ்ட் வாரண்ட் ஏதாவது இருக்கா அப்படின்னு கேட்டோன்னே, அப்படி இல்லை, அப்படி ஒரு டவுட் இருந்துச்சு அதனால தான் அரெஸ்ட் பண்ணோம் அப்படின்னோடனே, அந்த கேஸே முடிஞ்சு போச்சு, இப்போ போய் நீங்கள் அரெஸ்ட் பண்ணியிருக்கீங்களே, இதெல்லாம் வந்து எவ்வளோ பெரிய அஃபென்ஸு தெரியுமா, அதுவும் வந்து விசாரிக்கிறங்கிற பேரில் வந்து அடிச்சிருக்கிறீங்க போட்டு, இதுக்கெல்லாம் நீங்கள் பதில் சொல்லி ஆகணும்னு லாயர் சொன்னானே.
ராமச்சந்திரன், என் புள்ள மேலே தப்பு இருந்தால் நான் அவனை அடித்து கொண்டு வந்து இங்கே முதல்ல தள்ளி விட்டுருப்பேன், அப்படியாப்பட்ட குடும்பம் எங்கள் குடும்பம், இது எப்பயோ முடிஞ்சு போனதை வந்து இப்போ நீங்கள் பிரச்சனை பண்ணணுன்னே பண்ணுறீங்களான்னு சொல்லிட்டு டிஜிக்கு கால் பண்ணி எல்லா விஷயத்தையும் ராமச்சந்திரன் சொன்னோன்னே, ஃபோனை ஸ்பீக்கரில் போடுங்க, அந்த இன்ஸ்பெக்டர்கிட்ட கொடுங்க நான் பேசுகிறேன்னொடனே இன்ஸ்பெக்டர் வாங்கி பேச ஆரம்பிக்கும்போது, ஏயா நீ சும்மாவே இருக்க மாட்டியா, இந்த கேஸ் வந்து எப்போவோ முடிஞ்சு போச்சு, அவர் ரொம்ப நல்லவர், ஒரு பையன் மேலே தப்பு இருந்தால் உடனே கொண்டு வந்து சரண்டர் பண்ணியிருப்பார், அந்த பையன் மேட்டையும் தப்பு கிடையாது, அவங்க அப்பாவும் எந்த தப்பும் பண்ண மாட்டார், அவங்க ரெண்டு பேர்கிட்டையும் நீ மன்னிப்பு கேட்கணும், இல்லைன்னு வச்சுக்கியா உன்னை டிஸ்மிஸ் பண்ணுற மாதிரி ஆகிடும் அப்படின்னு சொன்னோன்னே, இல்லை ஒரு சின்னதாக டவுட் இருந்துச்சு அதனால தான் நான் விசாரித்தேன் அப்படின்னு, விசாரிக்கிறேங்கிற பேரில் வந்து கூப்பிட்டு வந்து அடிச்சிருக்கிற அந்த உரிமையை உனக்கு யார் கொடுத்தா, உனக்கு ஏதாவது டவுட் இருந்தால் இதுக்கு முன்னாடி உள்ள போலீஸுக்கிட்ட தான் நீ விசாரிச்சிருக்கணும், அவங்க வீட்டில் போய் எப்படி நீ போய் அரெஸ்ட் பண்ண, மன்னிப்பு கேளு அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை ஸ்பீக்கர்லேயே இருக்கட்டும் அப்படின்னோடனே, சாரி சார் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, இங்கே பாரு நீ ஏற்கனவே எங்கெங்கெல்லாம் டிஸ்மிஸ் ஆகி சஸ்பெண்ட் ஆகி வந்திருக்கேன்னு எனக்கு தெரியும், இதுக்கு மேலேயும் எதுவும் பண்ணுற வேலை வச்சுக்கிட்டேன்னு வச்சுக்க 2 மாதம் உனக்கு சஸ்பெண்ட் பண்ணிவிடுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுவாங்க.
அதுக்கப்புறம் மாறனை கூப்பிட்டுட்டு வீரா எல்லாருமே வந்து வெளில போகிறாங்க. வீட்டுக்கு போனோடனே மாறன் வந்து டேபிளில் உள்ள புக்கெல்லாம் எடுத்து தேடிக்கிட்டு இருக்காரு. அந்த இடத்துல வீரா என்ன தேடிக்கிட்டு இருக்க அப்படின்னோடனே, நீ டிவோர்ஸ் பேப்பர் வச்சுருந்தில அதைத்தான் தேடுறேன், சரி எடுத்து கொடு நான் அதில் சைன் பண்ணி கொடுத்துட்றேன் அப்படின்னோடனே, அது இப்போ இல்லை அப்படின்னோடனே, அதான் பேக்லேயே வச்சுக்கிட்டு சுற்றிட்டு இருப்பேன், எங்கே உன் பேக்கை காணோம் அப்படின்னோடனே, ஓ அன்னைக்கு வந்து பிரச்சனை ஆனதில் வேறு ஒன்று வாங்கி ரெடி பண்ணி வச்சிருப்பியே, சரி சீக்கிரம் கொடு நான் கையெழுத்தை போட்டுடுறேன், அது இதுக்கு மேலே வந்து வேறு ஒரு டைவர்ஸ் பேப்பரையாவது வாங்கி ரெடி பண்ணி வச்சிரு அப்படிங்கிற மாதிரி மாறன் வந்து அந்த இடத்துல சொல்லிகிட்ருக்காங்க.